மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்ம நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் வேதாந்தம் என்கின்ற தலைப்பில் நான்காவது பொழிவு முண்டக உபனிஷதத்தை பார்க்க போகின்றோம். இந்த முண்டக உபனிஷத்தில் தான் சத்தியமேவ ஜெயத்தே அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இதுதான் நமது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை. தமிழ்நாடு அரசில் சத்தியமேவ ஜெயத்தேங்கிறதுக்கு வாய்மையே வெல்லும்னு போட்டிருப்பாங்க. நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக உண்மையே வெல்லும்னு சொல்லணும். சத் என்றால் உண்மையை சொல்வது, சத்தியம் என்றால் உண்மை. சத்தியம் ஏவ ஜெயத்தே ந அன்ருதம். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமான மந்திரம். அதனால் சத்தியம் ஏவ ஜெயத்தே, சத்தியம் மட்டும்தான் ஜெயிக்கும். ந அன்ருதம், இதில் எந்த விதமான பொய்யும் இல்லை, உண்மை வென்றே தீரும். சத்தியேன பந்தா விததத்தே தேவயானகா, இதுதான் முக்கியமான விஷயம். உண்மையின் எல்லை முக்தி, முக்தியின் வழியெல்லாம் உண்மையால் நிறைந்துள்ளது. இது முண்டக உபநிஷதம் 3.1.6. அதாவது இங்கே இந்து மதத்தினுடைய ஒரு தனிப்பெரும் தன்மை இங்கே குறிக்கப்படுகிறது. அதாவது எந்த நேரத்திலும் சத்தியத்தை தான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு பையன் பாடம் படிக்க வந்தான் குருகுலத்துக்கு. அவனுக்கு நீ யார்ப்பான்னு கேட்டது, எனக்கு தகப்பன் இல்லை, என்னுடைய கோத்திரம் எதுவும் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னான். நீ சத்தியத்தை பேசுவதால் உன்னை நான் சேர்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துனாங்க வேத பாடசாலையில். அதாவது சத்தியங்கிறது அவ்வளோ உயர்ந்ததாக இருக்கிறது. சத்தியத்தை தெரிஞ்சிட்டானா அப்புறம் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை உலகத்தில். எப்போவுமே உண்மையை பேசுவது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் உண்மையை பேச கற்றுக் கொடுக்க வேண்டும். இதில் என்ன வித்தியாசம்னா, ஒரு காரியத்தை அடைவதற்கு உண்மையான வழியில் செல்ல வேண்டும், தவறான வழியில் செல்லக்கூடாது. காரியம் நடந்தால் போகிறோம், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிறது இங்கே not allowed. இந்த பாயிண்ட்டை தான் சொல்கிறேன். ந அன்ருதம் சத்தியேன பந்தா, சத்தியத்திற்கு சத்தியத்தின் வழியெல்லாம் பந்தா விதத்தே தேவயானகா. நீங்கள் உண்மையான உயர்ச்ச நிலையை அடைய வேண்டுமென்றால் உண்மையாகத்தான் நீங்கள் உழைக்க வேண்டும். ஏதோ ஒன்று பண்ணி எப்படியோ மேலே போய் ஜெயிச்சிடலாங்கிறது அது நிலைக்காதுங்கிறத நல்ல தெளிவாக சொல்லக்கூடிய மந்திரம் இது. அதாவது உண்மையை தேடுபவர்கள் எப்பொழுதுமே சத்திய வழியில்தான் பயணிக்க வேண்டும். என்ன தவறான முயற்சியில் இறங்கக்கூடாது. எப்படியும் ஜெயிப்போங்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணாத அப்படிங்கிறது இந்த மந்திரம். அந்த பராபர வஸ்து பார்க்கப்பட்டதும் ஜீவனின் இதய முடிச்சு அவிழ்கிறது, சந்தேகங்கள் எல்லாம் ஒழிகின்றன, கர்மங்கள் எல்லாம் நாசமடைகின்றன. இது முண்டக உபநிடதம் 2.2.9. அதாவது ரமண பகவானை பார்த்த பிறகு உன்னுடைய ஜீவனின் இதய முடிச்சுகள் அவிழப்படுகிறது, சந்தேகங்கள் தீர்கின்றன, கர்மங்கள் எல்லாம் நாசமடைந்து போகும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். இது பகவானுக்கு பொருந்துவதாக இருக்கிறது. அடுத்தது அந்த இறைவன் எப்படி விளங்குகிறார் என்பதை அற்புதமாக சொல்கிறது இந்த மந்திரம். அங்கே சூரியன் பிரகாசிப்பதில்லை, சந்திரனும் நட்சத்திரங்களும் பிரகாசிப்பதில்லை, மின்னல் கொடிகளும் பிரகாசிப்பதில்லை. அப்படி இருக்கும்போது சாதாரண அக்னி எங்கே எப்படி பிரகாசிக்கும்? சுயம் பிரகாசமுள்ள இறைவனை பின்பற்றியே அனைத்தும் பிரகாசிக்கின்றன. அவன் ஒளியாலேயே இவை அனைத்தும் விளங்குகின்றது. முண்டக உபநிடதம் 3.2.11. அதாவது இறைவனின் ஒளியால் தான் எல்லாமே இறைவனுடைய ஒளியைத்தான் எல்லாமே பிரதிபலிக்கிறது. சூரியன், சந்திரன், அக்னி எல்லாமே. ஆக இறை ஒளி தான் முக்கியம். அந்த இறை ஒளி நம்மிலும் இருக்கிறது. ஒழுங்காக உபனிஷத்தை படித்தா நமக்குள்ளே இருக்கின்ற ஒளியும் நன்றாக பிரகாசிக்கும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.